75 வருட காலமாக தமிழ் மக்கள் எதையும் பெற்றிருக்கிறார்களா என்றால் எனது தாழ்மையான அபிப்பிராயம் எதுவும் இல்லை. மாறாக அவர்களது உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கின்றன. 1958ஆம் ஆண்டு கலவரம், 77ஆம் ஆண்டு கலவரம், 83ஆம் ஆண்டு கலவரம். இந்த கலவரங்களில் அவர்களது உடைமைகள், சொத்துக்கள் எரிக்கப்பட்டு எந்த தலைவர்களும் சொல்வதை எதையும் செய்வதில்லை. மஹிந்தவும் நிறைந்த வாக்குறுதிகளை அளித்துவிட்டு வந்தார். தற்போது இருக்கின்ற ஜனாதிபதி அவர்கள் கூட நிறைய வாக்குறுதிகளை தந்தார். ஆனால் இதுவரை எந்த வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது?
தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தேர்தலை ஒத்திவைப்பதற்காக பல உத்திகளை கையாண்டு வருகிறார். இவ்வாறு ஜனாதிபதி தேர்தலை ஒத்தி வைப்பது மனித உரிமைகளை மீறக்கூடிய ஒரு செயலாக இருக்குமா?
எதற்கும் ஒரு எல்லை உண்டு.
இன்று கண்களை சாட்சியாக வைத்து காசாவில் பல போர்க்குற்றங்கள் இடம்பெற்று வருகின்றன, மனித உரிமை மீறல்கள் நடைபெற்று வருகின்றன. இதே நிலைதானா இலங்கைக்கும், அல்லது இலங்கை தன்னுடைய மனித உரிமை மீறல்கள் பற்றி கையாள வேற ஏதும் வழிமுறைகள் உண்டா?
அந்த நாட்டில் பெரும்பான்மை பகுதியில் வாழ்ந்தவர்கள் யூதர்கள் வந்து அவர்களது காணிகளை பலவந்தமாக பறித்து விட்டார்கள். 65 அல்லது 70 வீதமான காணிகள் பறிக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் இந்த நாட்டின் நிலைமை அவ்வாறு அல்ல. காண்கிறோம், ஒரு நாடு ஒரு நீதி என்று பேரளவில் சொல்கின்றார்கள். ஆனால் உண்மையில் நடப்பது என்ன? காணி உரிமைகள் இருக்கின்ற வடபகுதியில் உள்ள வடக்கு கிழக்கில் இருக்கின்ற சிறுபான்மையினருக்கு காணி உரிமைகள் இருக்கின்றனவா? இல்லை. இப்போ வடபகுதியில் நாங்கள் செல்லும் பொழுதும் அங்கே வடபகுதியில் ஏற்படுத்தப்படுகின்ற அந்த சோதனை சாவடிகளும் போலீசுக்கு இருக்கின்ற அதிகாரங்களும் அங்கு மக்கள் எவ்வாறு நடத்தப்படுகின்றார்கள் என்பதை நாங்கள் கண்கூடாக கண்டு கொண்டிருக்கின்றோம்.
Oruvan செய்தி சேவை நேயர்களுக்கு வணக்கம். இன்றும் எமது அரசியல் கலந்துரையாடலில் எம்முடன் இணைந்து கொள்கிறார் கொழும்பு ருகுணு பல்கலைக்கழக வருகை விரிவுரையாளர், ஏற்றுமதி அபிவிருத்தி சபை மற்றும் தொழிற்சபையின் முன்னாள் தலைவர், கொழும்பு பல்கலைக்கழகத்தின் மனித உரிமைகள் பற்றிய கலாநிதி மற்றும் ரிஷாட் பதுர்தீன் தலைமையிலான அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் பொருளாளர் கலாநிதி யூசுப் மரிக்கார் அவர்கள். வணக்கம்.
உங்களுக்கும் நேயர்களுக்கும் வணக்கம்.
இலங்கையில் தற்போது காணப்படக்கூடிய சமகால அரசியல் சூழ்நிலைகள், போருக்கு முன்னரான மற்றும் பின்னரான மனித உரிமை மீறல்கள், உலகளாவிய ரீதியில் எடுத்துக்கொண்டால் காசா, இஸ்ரேல் போன்ற நாடுகளில் ஏற்படக்கூடிய மனித உரிமை மீறல்கள், பலஸ்தீன இன அழிப்பு, இது போன்ற பல மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் இன்று நாம் கலந்துரையாட எதிர்பார்த்துள்ளோம். இலங்கையில் காணப்படக்கூடிய தற்போதைய அரசியல் சூழலில் ஜனாதிபதி தேர்தல் என்பது மிக முக்கியமாக பேசப்படுகிறது, பார்க்கப்படுகிறது. எனினும் பொதுமக்கள் மத்தியில் பொருளாதாரம், வரி என்பன பேசுபொருளாகவும் அடிக்கடி எண்ணக்கூடிய ஒரு விடயமாகவும் காணப்படுகிறது. மக்களின் மனநிலை தொடர்பில் உங்களுடைய கருத்து என்ன?
நல்லது கனுஷியா, தற்கால ஜனாதிபதி தேர்தல் ஒரு முக்கியமான சந்தர்ப்பத்தில் வருகின்றது. ஏனென்றால் கடந்த 4 வருடங்களுக்கு மேல் மக்கள் பல வகையான பொருளாதார, சமூக, அரசியல், கலாசார பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து இப்பொழுது ஓரளவுக்கு பேரளவில் ஒரு சமாதானமான காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். கடந்த காலத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லோரும் அறிந்தவை. அவற்றை நான் விளக்கமாக சொல்ல வேண்டியதில்லை. என்றாலும் அந்த நிகழ்வுகளின் ரணங்கள் இன்னும் மக்கள் மனதை விட்டு மாறவில்லை. ஆகவே மக்கள் அவற்றையெல்லாம் மறந்துவிட்டு கடந்த கால ஆட்சியாளர்களுக்கு ஆதரவளிப்பார்கள் என்று யாரும் எதிர்பார்க்க முடியாது. இந்த நிலையில் 4 கட்சிகள் போட்டியிட இருக்கின்றன. ஆனால் அந்த கருத்து கணிப்புகள் விடயத்தை பார்க்கும் பொழுது இரு கட்சிகள் முன்னிலை வகிக்கின்றன. என்றாலும் அவை எதிர்காலத்தில் மாறக்கூடிய சாத்தியக்கூறுகளும் இருக்கின்றன. இந்த ஜனாதிபதி தேர்தலில் பங்கு கொள்ளும் கட்சிகளோ அல்லது அபேட்சகர்களோ ஒரு காத்திரமான கருத்துக்களை மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். இப்போது இருக்க பொருளாதார நிலையில் அவர்கள் மக்கள் எதிர்காலத்தில் தங்களது சந்ததிகள் எவ்வாறான பிரச்சனைகளை சந்திக்கப் போகின்றார்கள் என்பதையிட்டு அதிக அக்கறை கொண்டுள்ளதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இங்கே முக்கியமான 3 விடயங்களை நான் சொல்ல வேண்டும். இந்த நாட்டிற்கு இருக்கிற சாபக்கேடுகள் என்று முதலாவதாக இருப்பது ஊழல். இந்த நாட்டில் ஊழல் மலிந்து கிடக்கின்றது. ஆகவே எந்த விடயத்தை எடுத்துக்கொண்டாலும் ஊழல். அடுத்ததாக இருக்கின்றது இனவாதம். இனவாதம் இப்பொழுதல்ல, துட்டகமுனு காலத்திலிருந்து இதுவரை இந்த இனவாதம் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. துட்டகமுனு கூட ஒரு சந்தர்ப்பத்தில் தெற்கில் சமுத்திரமும் வடக்கில் தமிழர்களும் என்னை ஆக்கிரமிக்கிறார்கள் என்று சொன்னதாக சரித்திரம் இருக்கின்றது. ஆனால் அதே போக்கு இன்றும் இந்த மக்கள், பெரும்பான்மை மக்களுக்கு தாங்கள் சிறுபான்மையினர் போன்ற ஒரு எண்ணம் இருந்து கொண்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக இருப்பது நமது சர்வதேச அழுத்தங்கள். உதாரணமாக இந்தியா, சீனா, அமெரிக்கா, ரஷ்யா இவ்வாறான நாடுகள், இந்த சர்வதேச நாடுகளின் அழுத்தங்கள் காரணமாக நமது நாடு முன்னேறி செல்வது சற்று பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன.
ஆக தெளிவாக இவ்வளவு விடயங்களை நீங்கள் விளக்குகிறீர்கள். இது தொடர்பில், ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் உங்களுடைய கட்சியின் நிலைப்பாடை பற்றி கூற முடியுமா?
தற்போதைய கள நிலவரத்தை பொறுத்தவரையில் நாங்கள் இன்னும் எந்த கட்சியுடன் சேர்ந்து எதிர்கால அரசியல் பயணிப்பது என்பது தீர்மானிக்கப்படவில்லை. எதிர்வரும் 5ஆம் அல்லது 6ஆம் தேதி அளவில் ஒரு இந்த உயர்பீட அங்கத்தவர்களுக்கான கூட்டம் நடைபெற இருக்கின்றது. அந்த கூட்டத்தில் நாங்கள் ஜனநாயக ரீதியான ஒரு தீர்மானத்தை எடுப்போம். ஆகவே தலைவரோ அல்லது ஏனையவர்களோ தான் தோன்றித்தனமான தீர்மானங்களை எடுத்து நாங்கள் அரசியல் ஈடுபட போவதில்லை. இந்த கூட்டத்தின் பிறகு, அதாவது எதிர்வரும் 5ஆம் திகதி நடைபெறப்பெறுகின்ற அந்த கூட்டத்தின் பிறகு எவ்வாறான முடிவுகளை எந்த கட்சிக்கு அல்லது எந்த நபருக்கு நாங்கள் ஆதரவளிப்போம் என்பதை தெளிவாக சொல்லியிருக்கின்றோம்.
தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தேர்தலை ஒத்திவைப்பதற்காக பல உத்திகளை கையாண்டு வருகிறார். 22வது திருத்தம், சர்வஜன வாக்கெடுப்பு, இது போன்ற பல உத்திகள். இவ்வாறு ஜனாதிபதி தேர்தலை ஒத்தி வைப்பது மனித உரிமைகளை மீறக்கூடிய ஒரு செயலாக இருக்குமா?
நிச்சயமாக. ஏனென்றால் மக்களுக்கு வாக்களிக்கும், அதாவது உரிய சந்தர்ப்பத்தில் வாக்களிப்பது அவர்களது அடிப்படை உரிமைகளில் ஒன்று. ஒரு நாட்டிலுள்ள மக்களுக்கு வாக்களிக்கும் உரிமை, அதாவது தங்களது அரசியல் தலைவர்களை தெரிவு செய்யும் உரிமை அடிப்படை உரிமை. வாக்களிக்கும், அதாவது உரிய நேரத்தில் வாக்களிக்கும் உரிமையை மறுப்பது அடிப்படை உரிமையில் கை வைப்பதாக அமையும். ஆகவே அதில் அதை நீதிமன்றங்களோ அல்லது அது சம்பந்தப்பட்ட நீதிபதிகளோ எதிர்காலத்தில் இலகுவாக விட்டு வைப்பார்கள் என்று நான் நினைக்கவில்லை. என்றாலும் தற்போதைய கள நிலவரத்தில் சில எதிர்பார்ப்புகள், சில சிக்கல்கள் இருப்பதாக அறிகின்றோம். என்றாலும் அந்த சிறிய சிறிய சலசலப்புகள் எதிர்காலத்தில் ஒரு பாரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை.
ஜனநாயகவாதி என கூறிக்கொள்ளும் ரணில் விக்ரமசிங்க எதிர்கட்சியில் இருக்கும்போது தான் ஜனாதிபதியாக பதவி வகித்தால் வடக்கில் நடந்த போர் குற்றங்கள் மற்றும் காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பிலான நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக, அவர்களுக்கு இடம்பெற்ற மனித உரிமைகள் தொடர்பில், மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக உறுதிகளை வழங்கியிருந்தார். ஆனால் அவர் ஜனாதிபதியாக பதவியேற்ற பின் அது தொடர்பில் எந்தவித நடவடிக்கையும் அவர் மேற்கொள்ளவில்லை. தற்போது காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சேர்ந்து சுமார் 2700 நாட்களாக போராட்டங்களை நடத்தி வருகின்றனர், தங்களுக்காக நீதி கிடைக்க வேண்டும் என. அது தொடர்பில் உங்களுடைய கருத்து என்ன? ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அரசாங்கத்தில் மனித உரிமை மீறல்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன என்று நாம் எடுத்துக்கொள்ள முடியுமா?
தற்போதைய அரசாங்கத்தில் அந்த நவ தாராளவாதம் என்ற ஒரு கருத்து இருக்கின்றது. நவ தாராளவாதம் என்பது தாராளவாதத்தை விட சற்று மாறுபட்டது. ஏனென்றால் உதாரணமாக இந்த அறகலைய என்ற எழுச்சியில் ஈடுபட்டவர்கள் ஈன இரக்கமற்று அடக்கப்பட்டார்கள். இது நவதாராளவாதத்தின் ஒரு செயற்பாடு. இதே போன்று இந்த அரசியல் சில்மிஷங்கள், அதாவது தேர்தலை ஒத்தி வைப்பது அல்லது முன்வைப்பது அல்லது அரசாங்கத்தை கலைப்பது, நாடாளுமன்றத்தை கலைப்பது, இப்படியான சில்மிஷங்கள் கூட இந்த நவதாராளவாதத்தின் செயல்பாடுகளில் ஒன்று. ஜனாதிபதியானவர்களோ அல்லது அதற்கு முந்தி இருந்தவர்களோ இதுவரை சிறுபான்மையினரை இட்டு, அதாவது சிறுபான்மையினர் உரிமைகள் பற்றி பேசி எதையும் கொடுத்ததாக சரித்திரம் இல்லை. 75 வருட காலமாக தமிழ் மக்கள் எதையும் பெற்றிருக்கிறார்களா என்றால் எனது தாழ்மையான அபிப்பிராயம் எதுவும் இல்லை. மாறாக அவர்களது உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கின்றன. 1972ஆம் ஆண்டு அரசியல் திட்டத்தின் மூலமும் 1978ஆம் ஆண்டு அரசியல் திட்டத்தின் மூலமும் அதன் பிறகு கூட அவர்களது உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கின்றன. உதாரணமாக 1958ஆம் ஆண்டு கலவரம், 77ஆம் ஆண்டு கலவரம், 83ஆம் ஆண்டு கலவரம். இந்த கலவரங்களில் அவர்களது உடைமைகள், சொத்துக்கள் எரிக்கப்பட்டு அவர்களது உயிர்களும், பெருமதி வாய்ந்த உயிர்களும் பறிக்கப்பட்டன. ஆகவே அவர்களது உரிமைகள் இந்த கடந்த கால நிகழ்வுகள் அவர்களுக்கு எந்த உரிமைகளும் காத்திரமான முறையில் வழங்கப்படவில்லை. அவர்கள் மலினப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இதனால்தான் இன்று நாங்கள் பார்க்கின்ற அந்த புலம்பெயர்ந்த சமூகம் என்ற ஒன்று வெளிநாட்டில் இருப்பதை நாங்கள் கண்கூடாக காணக்கூடியதாக இருக்கின்றது. எந்த தலைவர்களும் சொல்வதை எதையும் செய்வதில்லை. இதே போன்றுதான் மஹிந்தவும் நிறைந்த வாக்குறுதிகளை அளித்துவிட்டு வந்தார். அதே போன்று தற்போது இருக்கின்ற ஜனாதிபதி அவர்கள் கூட வாக்குறுதிகளை அளித்திருக்கின்றார். அதற்கு முந்தைய மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதி அவர்கள் கூட நிறைய வாக்குறுதிகளை தந்தார். ஆனால் இதுவரை எந்த வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது? எதுவும் இல்லை. இதை பற்றி மனித உரிமைகள் என்று நாங்கள் பேசும் பொழுதும் இவர்களது சகல உரிமைகளும் பறிக்கப்பட்டிருக்கின்றன. பெண்களுக்குரிய உரிமைகள் சரியான முறையில் நடைமுறைப்படுத்த, குழந்தைகளுக்குரிய உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கின்றன. அதே போன்று சிறுபான்மை உரிமைகளும் மீறப்பட்டிருக்கின்றன. ஆகவே இவற்றை நாங்கள் பார்க்கும் பொழுது இந்த தென்னாப்பிரிக்க நாட்டில் ஏற்படுத்தப்பட்ட அந்த நிலைமாறு கால நீதி, டிரான்சிஷனல் ஜஸ்டிஸ் என்று சொல்வார்கள், அந்த அடிப்படையாக வைத்து உண்மையை கண்டறிதல், அக்கௌண்டபிலிட்டி என்று சொல்வார்கள், பொறுப்பு கூறுதல், இழப்பீடு வழங்குதல், மீள் நிகழாமை, இந்த 4 தூண்களின் அடிப்படையில் அவர்களுக்கு நிவாரணம் வழங்கப்பட வேண்டும். 1948ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரை சிறுபான்மையினருக்கு என்ன நடந்தது, அவர்களது அதாவது சமூக, பொருளாதார, கலாசார, அரசியல் உரிமைகள் எவ்வாறு பாதிக்கப்பட்டன என்பது என்ற உண்மை கண்டறியப்பட வேண்டும். இதற்கு யார் பொறுப்பு, பொறுப்பு கூறுதல், இதற்கு யார் பொறுப்பு, அவற்றை எவ்வாறு நிவர்த்தி செய்யலாம் என்பதை கண்டறிய வேண்டும். அதற்கு அடுத்ததாக ஏற்பட்ட இழப்புகளுக்கு இழப்பீடு வழங்கப்பட வேண்டும். உதாரணமாக 1983ஆம் ஆண்டு இங்கிருந்த காலியிலிருந்து யாழ்ப்பாணம் வரை எத்தனையோ தமிழ் மக்கள் வியாபாரமும் கல்வியும் வேறு துறைகளிலும் இருந்தார்கள். அவர்களது துறைகள் மிகவும் பாரதூரமாக பாதிக்கப்பட்டன. இதனால்தான் படித்தவர்களும் மற்றவர்களும் இந்த நாட்டை விட்டு Australia, America, Canada, England, German, Switzerland, Norway இப்படியான நாடுகளுக்கு சென்றிருக்கிறார்கள். ஆகவே இந்த விஷயங்கள் கண்டறியப்பட வேண்டும், அவர்களுக்குரிய இழப்பீடு வழங்கப்பட வேண்டும். அதேவேளை மீள் நிகழாமை அல்லது ரீகன்சிலேஷன் என்று சொல்வார்கள். இது திரும்பவும் ஏற்படுத்தப்படக்கூடாது, திரும்பவும் வரக்கூடாது. ஆகவே திரும்ப வராமல் இருப்பதற்கு என்ன நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும், யார் மேற்கொள்வது, எவ்வாறு மேற்கொள்வது போன்ற விடயங்களை அரசாங்கம் சரியான முறையில் தீர்மானித்து அதற்குரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். இந்த அடிப்படையில் தான் தென்னாப்பிரிக்கா அங்கு நடந்த அந்த இன பிரச்சனைகளை ஒரு சுமூகமான முறையில் தீர்த்தது. ஆகவே அதை பின்பற்றி நாங்களும் உரிய முறையில் நடவடிக்கை எடுத்தால் எதிர்காலத்தில் சிறுபான்மையினருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து அவர்களும் தாங்களும் இந்த நாட்டின் பிரஜை என்ற அந்த மனோபாவத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன்.
இன்று கண்களை சாட்சியாக வைத்து காசாவில் பல போர்க்குற்றங்கள் இடம்பெற்று வருகின்றன, மனித உரிமை மீறல்கள் நடைபெற்று வருகின்றன. இதே நிலைதானா இலங்கைக்கும், அல்லது இலங்கை தன்னுடைய மனித உரிமை மீறல்கள் பற்றி கையாள வேற ஏதும் வழிமுறைகள் உண்டா?
நல்ல ஒரு கேள்வி இது. 1945ஆம் ஆண்டு அங்கு பிரச்சனைகள் பலஸ்தீனத்தில் தோன்றின. அண்மையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் கூட இதுவரை 36,000 பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதே போன்று இலங்கையில் ஏற்பட்ட அந்த உள்நாட்டு யுத்தத்தில் கூட பல்லாயிரக்கணக்கான மக்கள் முள்ளிவாய்க்கால் வரை 2009ஆம் ஆண்டு வரை கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஒப்பீட்டு அளவில் அவர்களது பிரச்சனைகளும் இங்கு இருக்கின்ற சிறுபான்மையினர் பிரச்சனைகளும் சற்று வேறுபட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்றால் அவர்கள் அந்த நாட்டில் பெரும்பான்மை பகுதியில் வாழ்ந்தவர்கள். யூதர்கள் வந்து அவர்களது காணிகளை பலவந்தமாக பறித்து விட்டார்கள். சுமார் 65 அல்லது 70 வீதமான காணிகள் பறிக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் இந்த நாட்டின் நிலைமை அவ்வாறு அல்ல. தமிழர்கள் பாரம்பரியமாக வாழ்ந்த இடம் இருக்கின்றது. உதாரணமாக சோழர் காலத்தில் இலங்கையில் நீர்கொழும்பிலிருந்து வவுனியா, வவுனியாவிலிருந்து பொலனறுவ, மட்டக்களப்பு, பொத்துவில், கதிர்காமம் வரை அவர்களது ஆட்சியில் இருந்ததாக சான்றுகள் இருக்கின்றன. இன்று கூட நாங்கள் பார்க்கலாம். இந்த 5 திருத்தலங்கள் என்று சொல்வோம். அந்த 5 திருத்தலங்களும் இந்த தமிழ் பகுதியில், இந்த பகுதியில் இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. உதாரணமாக நீர்கொழும்பு சிலாவத்தில் இருக்கின்ற முன்னேஸ்வரம், மன்னார் இருக்கின்ற திருக்கிதேஸ்வரம், நகுலேஸ்வரம், கோணேஸ்வரம், கதிர்காமம். ஆகவே இவைகளெல்லாம் பாடப்பட்ட திருத்தலங்கள். அவைகள் தமிழர்கள் வாழ்ந்த ஆதிகாலத்திலிருந்து வாழ்ந்த இடங்கள். ஆனால் அந்த இடத்தில் கூட அந்த இடங்கள் பெரும்பான்மையான அளவுக்கு தமிழர்கள் விட்டு கொடுக்கவில்லை. ஆகவே வடபகுதியிலும் கிழக்கு பகுதியிலும் இன்னும் தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் பலஸ்தீனை பொறுத்தவரையில் நிலைமை அவ்வாறல்ல. சுமார் 70 வீதமான காணிகளை அவர்கள் பறித்து விட்டார்கள், அல்லது இவர்களது சில நடவடிக்கைகளின் காரணமாக இவர்களே அவர்களுக்கு விற்றும் இருக்கின்றார்கள். யார்? பலஸ்தீனர்கள். அங்கிருக்கின்ற அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் ஈன இரக்கமின்றி குழந்தைகளையும் பெண்களையும் மற்றும் சாதாரண சிவில் சமூகத்தையும் கொன்றளிக்கின்றார்கள். ஆனால் இது கடந்த காலத்தில், அதாவது இந்த யுத்த காலத்தில் இவ்வாறான நிகழ்ச்சி இலங்கையில் இருந்தது உண்மை. ஆனால் அதை தொடர்ந்து வந்த காலங்கள் அவ்வாறான நிகழ்ச்சி இலங்கையில் இடம்பெறவில்லை என்பதை நாங்கள் கண்கூடாக காணக்கூடியதாக இருக்கின்றது. இங்கே பெரும்பான்மையினருக்கு ஒரு நீதியும் சிறுபான்மையினருக்கு ஒரு வகையான நீதியும் இருப்பதை நாங்கள் காண்கிறோம். ஒரு நாடு ஒரு நீதி என்று பேரளவில் சொல்கின்றார்கள். ஆனால் உண்மையில் நடப்பது என்ன? காணி உரிமைகள் இருக்கின்ற வடபகுதியில் உள்ள வடக்கு கிழக்கில் இருக்கின்ற சிறுபான்மையினருக்கு காணி உரிமைகள் இருக்கின்றனவா? இல்லை. சபை தொல்பொருள் திணைக்களமும் அந்த வன பரிபாலன திணைக்களமும் பல வகையான திட்டத்தின் கீழ் பல வகையான நடவடிக்கைகளை ஏற்படுத்தி சிறுபான்மையினருக்கும் சிறுபான்மை காணிகளுக்கும் பாதிப்பு ஏற்படுவதை நாங்கள் கண்கூடாக கண்டு கொண்டிருக்கின்றோம். அவர்கள் மலினப்படுத்தப்படுகின்றார்கள். இதே போன்று போலீஸ் இது இங்கிருந்து கொழும்பில் இருக்கின்ற தலைமையகம் அங்கே இருக்கின்றவர்களை கட்டுப்படுத்துகின்றது. ஆகவே அங்கே இருக்கின்ற சில வேளைகள் அடிமைகளாக நடத்தப்படுவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இப்போ வடபகுதியில் நாங்கள் செல்லும் பொழுதும் அங்கே வடபகுதியில் ஏற்படுத்தப்படுகின்ற அந்த சோதனை சாவடிகளும் போலீஸுக்கு இருக்கின்ற அதிகாரங்களும் அங்கு மக்கள் எவ்வாறு நடத்தப்படுகின்றார்கள் என்பதை நாங்கள் கண்கூடாக கண்டு கொண்டிருக்கின்றோம். ஆகவே அவர்களுக்கு இருக்கின்ற அந்த பிரச்சனைகள் சமூக, பொருளாதார, கலாசார, அரசியல் ரீதியான பிரச்சனைகள் நிறைய இருக்கின்றன. ஆகவே அவற்றை சரியான முறையில் தீர்க்கப்பட வேண்டும் என்பதை யாரும் மறக்க முடியாது.
இறுதியாக உங்களிடம் ஒரு கேள்வி. நிகழ்நிலை காப்பு சட்டம் தற்போது பரவலாக பேசப்பட்டு வருகிறது. இது மனித உரிமைகளுக்கு அச்சுறுத்தலாக அமையுமா? மனிதர்களுடைய பொதுமக்களுடைய கருத்து சுதந்திரத்துக்கு பாதிப்பு ஏற்படுமா?
இந்த நிகழ்நிலை காப்பு சட்டம் மூலம் ஒரு மூன்றாவது நபரின் உரிமைகளை பாதிக்க கூடியதாக இருந்து அவற்றை தடுப்பது அவசியம். ஒரு எதற்கும் ஒரு எல்லை உண்டு. இந்த எண்ண சுதந்திரத்தையும் கருத்து சுதந்திரத்தையும் பத்திரிகை சுதந்திரத்தையும் அல்லது அப்படியே அவ்வாறான சுதந்திரங்களை நாங்கள் அடிப்படை உரிமைகள் என்று எடுத்துக்கொண்டு மற்றவர்களுடைய பிரச்சனைகள் மூக்கை நுழைக்கக்கூடாது. ஆகவே அதற்கு உதாரணமாக இவ்வாறான பிரச்சனைகள் பங்களாதேஷ் போன்ற நாடுகளிலும் பங்களாதேஷ், வியட்நாம் போன்ற நாடுகளிலும் வந்தன. இங்கேயும் அதுபோன்று அதை கட்டுப்படுவதற்கு ஒரு நிதானமான சட்டம் இருப்பது வரவேற்கத்தக்கது என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் எதிலும் அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு என்று சொல்வார்கள். இந்த நிகழ்நிலை காப்புச் சட்டம் காத்திரமான முறையில் நிறைவேற்றப்பட்டு அது இலங்கை வாழ் மக்களுக்கு நன்மை அளிக்கக்கூடியதாக இருப்பது வரவேற்கத்தக்கது.
உங்களுடைய வேலை பளுவுக்கு மத்தியிலும் இன்று எங்களுடன் வந்து இந்த விடயங்களை தெளிவுபடுத்தியமைக்கு நன்றி. மீண்டும் மற்றொரு அரசியல் கலந்துரையாடலில் இணைந்து கொள்ளலாம். நன்றி.